இது வந்து அப்பார்ட்மெண்ட்டு வாடகைக்கு வருது. பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா. 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். மூணுமே அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன், 2 அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். KK நகரில் இருக்க வீடு, கிழக்கு பார்த்த வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணவும். வாடகை 30,000 ரூபா. பெட்ரோல் சார்ஜ் 100 வாங்குவோம். ஆஃப் மந்த் ரெண்ட்டு கமிஷனாக வாங்குவோம்.